சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. மாலை போட்டாச்சு, ஆனால் இன்னும் ஆன்லைன் டிக்கெட் போடலை அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்க ஐயப்ப பக்தர்களுக்கு நல்ல செய்தி சொல்லணும் அப்படின்னா இந்த காணொலி. அதாவது நம்ம ஆன்லைன் மூலயமா 70,000 பேர், ஆஃப்லைன் மூலயமா 20,000 பேருன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதில் கோர்ட்டு தடை விதிச்சதுனால 5000 பேராக மாறிச்சு. இந்த ஸ்பாட் புக்கிங் கிடைக்குமா கிடைக்காதான்னு நிறைய சந்தேகத்தில் ஓடிட்டு இருந்த ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நீங்கள் ஸ்பாட் புக்கிங் போடுறதுக்கு நிலக்கல்ல போடலாம், இல்லை சத்திரம்ல போடலாம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில பம்பால போய் பாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது உங்க கலர் ஆதார் கார்டை மட்டும் காமிச்சா போதும், ஒரிஜினல் ஆதார் கார்டை அவங்க உங்களை அலோவ் பண்ணிடுறாங்க. நீங்க பம்பால இருந்து சன்னிதானத்துக்கு நீலிமலை ஏற முடியும். அதனால இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வாய்ப்பு ஒரு நாளைக்கு 500 பேருக்கு மட்டும்தான் வழங்கப்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை நீங்க ஸ்பாட் புக்கிங் போடுறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் உங்க ஆதார் கார்டை காமிச்சிட்டு பகவானை போய் பார்த்துக்கலாம். இந்த தகவல் இப்போ நேற்றுக்கு இன்னைக்கு சாமி பார்த்த ஐயப்ப பக்தர்கள் நமக்கு சொன்ன தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சுவாமி சரணம்.
சுவாமியே.